அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். கடக ராசியினருக்கு ராசியில் செவ்வாய், மூன்றில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அடுத்து தற்சமயம் செவ்வாய் தங்களின் ராசியில் நீச்சமடைந்திருப்பதால் விவசாயத்தை பொறுத்தவரை அனுகூலமாக இல்லை. கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் சரியாக இல்லை, திருப்திகரமாக இல்லை. கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை வசதிகள் குறையும். கடும் வெயிலினாலும் காலம் தவறிய மழையினாலும் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். சென்ற காலத்தில் ஏற்பட்ட கடன் கவலையை அளிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டி இருக்கும். தேவையில்லாமல் கடனை வாங்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். உங்கள் விற்பனை லாபத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நிதி நிறுவனங்களினாலும் நெருக்கடி ஏற்படக்கூடும். தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது. பிறருக்கு ஜாமீன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாட்டு பயணம் ஏமாற்றத்தை அளிக்கும். கலை துறையினருக்கு நம்பி இருந்த வாய்ப்புகள் தங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கும். சினிமா நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். தங்களை பற்றிய வீண் விமர்சனங்கள் வரலாம். அரசியல்வாதிகளுக்கு மனதை பாதிக்கும் அளவுக்கு எவ்வித பிரச்சனையும் வராது. சிலருக்கு கட்சிக்குள் சிறு சிறு பதவி உயர்வுகள் வரலாம். கூடிய வரையில் உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோரின் பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது. அனைவரிடமும் சமரசமாக இருங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வீண் அபவாதம் உங்களை வந்தடையும். அதனால் மனக்கசப்பு உண்டாகி உங்களின் நட்புறவு கடுமையாக பாதிப்புக்குள்ளாகும் என்பதை கிரக நிலைகள் காட்டுகின்றன. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படிக்கல் வேண்டும். பெற்றோர் சொற்படி, ஆசிரியர் சொற்படி கேட்க வேண்டும். அப்போதுதான் நன்றாக படிக்க இயலும். மற்றபடி தாங்கள் செய்ய வேண்டிய இந்த கடகராசியினர் செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகளை உடுத்தி நன்றாக செவ்வாய் பகவானையும் முருகனையும் வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.